அன்பார்ந்த மேஷராசி என்பர்களே, நாம் இப்போ பார்க்க போகிறது குரு வக்ரம் மற்றும் அதிசாரமாகக்கூடிய காலகட்டங்களில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அப்போ மேஷராசி என்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் மூணாம் இடத்துல இருந்த முயற்சி ஸ்தானத்தில் இருந்த குரு பகவானானவர் நாலாம் இடத்துக்கு போகிறார். நாலாம் இடம் அப்படின்றது சுகஸ்தானம். இந்த குரு அதிசாரம் வாங்கக்கூடிய நாள் அப்படின்றது 8/10/2025லேருந்து 18/11/2025 வரணும். சட்டேறக்குறைய 42 நாள் அவர் அதிசாரம் வாங்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா அவர் வக்ர நிலையை அடையிறாரு. வக்ர நிலை அப்படின்ற பொறுத்தளவுக்கு 18/11/2025லேருந்து 17/3/2026 வரையிலும் சட்டேறக்குறைய 118 நாள். இப்போ இந்த 118 நாளும் பொறுத்தளவுக்கு மொத்தம் 160 நாளும் பொறுத்தளவுக்கு மேஷராசி என்பவர்களுக்கு எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயார் உடல் நலத்துல கடந்த காலகட்டங்களில் இருந்த தொந்தரவுகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல சுகங்கள் கெட்டு இருந்துச்சு, உடல் நலத்துல தொந்தரவு இருந்துட்டு இருந்துச்சு, அந்த உடல்நல தொந்தரவுகளும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலாம் இடம் அப்படின்றது குரு உச்சம் பெற்று அவருடைய நட்சத்திரத்துல இருக்காரு. அவருடைய பார்வை அப்படின்றத பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல பார்க்கிறார். மறைந்திருந்த வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உள்ளூர் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல பார்த்தாச்சுன்னா அவர் நாலாம் இடத்துல இருக்கிற குரு பார்க்கிற இடம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு அவர் 5ஆம் பார்வை பார்த்துட்டாரு. 7ஆம் பார்வையா மகரத்தை பார்க்கிறாரு. மகரம் அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம். 10ஆம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம். உங்களுடைய ஜீவனத்துல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த குழப்பங்களும் தடுமாற்றங்களும் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தையும் குரு தன்னோட சொந்த வீட்டையும் பார்க்கிறாரு. அப்ப சொந்த வீட்டை பார்க்கும்பொழுது அயன சயன போகங்கள் கடந்த காலகட்டங்களில் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. இப்ப அயன சயன போகங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்துல பார்த்தோம்னாக்க மேஷராசி என்பவர்களுக்கு இந்த குரு அதிசாரம் மற்றும் வக்ர பயிற்சி 90% பலன் தருமா? 90% பலன் தரும். நல்லது. நமஸ்காரம்.